ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கேளுங்க சபையிலே, கேளுங்க சபையிலே. என்ன எப்படி என்றால் அப்பண்ண சாமி தன் மனைவியாகப்பட்ட இந்த தெய்வ பத்தினி அழைக்க தெய்வ பத்தினி சபைக்கு தர்பார் படுத்திய பின்னா யாருங்க?
ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கேளுங்க சபையிலே, கேளுங்க சபையிலே. என்ன எப்படி என்றால் அப்பண்ண சாமி தன் மனைவியாகப்பட்ட இந்த தெய்வ பத்தினி அழைக்க தெய்வ பத்தினி சபைக்கு தர்பார் படுத்திய பின்னா யாருங்க? யாருங்க?
திருப்பதி.
வடிவேலவனா வடிவேல் முருகா. அடியே எங்க முருகேசன் வாடி.
ஏ மச்சான், எப்படா
ஓய் ஓய்டா.
ஏன்டா அது கேக்குறீங்க?
யாரு நீயா?
எப்படா பிள்ளை?
பிள்ளை அருமை.
பிள்ளை எருமையா?
ஏய் பிள்ளை அருமைடா.
பிள்ளை அருமை.
அண்ணா மத்தவக்காரா,
வாய் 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 பாப்பு.
பாடுறா பாடுறா, பிள்ளை உனக்கு தான் வாக்கடிக்குது.
ஏய் உனக்கு தான் யோகம் அடிக்கும்.
யோகம் யோகம்.
ஏமா
இந்த ஊரான ஊர்ல என்னோட பேச
டேய் குட்டி உக்காரு சாமி.
சரி.
ஒரு குஞ்சான குஞ்சு கூட இல்லையே.
ஆத மொத்தம் முண்டை அறுத்து போட்டா மினி டெம்போவே கோயிலு பூச்சேரிக்கிட்ட போமா.
நான் யாருக்கிட்ட போகட்டும்?
ஏய் அவர் தான் இப்ப விரதமா இருப்பாரு.
ஆத மொத்தம் முண்டை அறுத்து போட்டா மினி டெம்போவே நம்பும்.
என்னடா கொஞ்சம் சொல்லிட்டு இருக்கிற?
என்ன குஞ்சு?
என்ன யாருக்கிட்ட பேசுறது?
அருமையான பையன் இருக்கிறாமா?
யாரு?
அருமையான பையன், அழகான பையன், புத்திக்கு அறிவுதான் பையன், பரவாயில்ல.
பொறுமை பொறுமை, இதெல்லாம் வரதில்ல சாமி, பைத்திக்குவா. பொறுமை பொறுமை சாமி.
வாவ்,
என்ன அப்படி மாறி சேனை கொட்ட மாதிரி?
அருமையான பையன்மா. ஆனா புத்திக்கு தான் சரியில்லை. நாய் கூட லவ் கூட கடிச்சிருவான்.
ஓஹோ,
அப்ப நல்லா எடுத்து அப்படி.
பொறுமையாரு. அந்த மேல ஏத்துறேன், மேல ஏத்துனா கீழே விட்டுரு.
எங்க மேலையா?
அருமையான பையன்.
நல்லா பேசுவான்ல,
வாயை திறந்தா அப்படி இருக்குமா?
நல்லா பேசுவான்ல.
எதுக்கு எட்ட நின்று பேசு.
ஏ
பக்கம் போனீங்கன்னா பொம்பளைகளை கண்டா நாய் கூட திரும்பிக்கும், லவ் கூட கடிச்சிருவான்.
ஏ ஏன்னு அப்படியா?
நாய் கடிச்சா கூட தொப்புளை சுத்தி 7 ஊசி தான். இந்த தாயாளி வாய் வச்சுட்டான்னா 54 ஊசி போட்டாலும் உயிர் காப்பாற்ற முடியாது.
சரி போய் பாக்குறேன்.
என்ன நம்பி போ.
போறா, உன்னை நம்பி போனா முன்னுக்கு வந்துருடா.
உன்னை நம்பு இவனு.
ஐயோ, நாம எத்தனை பேருக்கு சேர்த்து இருக்கிறோம்.
ஐயா, அவனை நம்பு, உனக்கு பின்னாலுக்குது வம்பு.
ஏய் ஏண்டா நாங்க இப்பதான்டா
போலாமா?
சரி போய் பாக்குறேன்.
ஒண்ணு சேரணும்.
ஐயோ எம்மா,
ஐயோ ஐயா,
ஏய் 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 தாயாளி
ஐயோ அண்ணா,
என்ன டேய்
அந்த பிள்ளை எங்கடா புடிச்சிக்கிட்டு கத்துறா?
ஏன்னா அண்ணா என்ன வச்சிருக்கானோ தெரியல, நல்லா அரடி இருக்க மாட்டேங்குது.
இவ்வளவு பெரிய ஏமா
வந்து அடிக்கானு அடிக்கானு குத்துறாள் அண்ணா.
ஏன்னா தாயாளி ஒரு நாளைக்கு பக்கம் பக்கம் குத்துறது.
மூடிட்டு கொடா போட்டுறான்.
ஏண்டா பிள்ளை அவ்வளவு பெரிய பிள்ளை வீறு வீறுன்னு கத்துது.
கோட்டை கோட்டன்னு கத்துவா.
அடா வீறு வீறுன்னு கத்துறாடா.
பொம்பளை பாரு, ஏடி ஆரம்பத்தை முண்டை. இதான் ஒரு ஒத்தை அடிப்பாத ஆம்பளை கோட்டை போட்டு வருவோம்.
ஏய் முட்டை முட்டைக்காத நாரதரே
நீ தாண்டி கொலையை மட்டும் ஓரமா போகணும்.
ஏன்னா மாடு கட்டணும், ஈடு கட்டணும், சூடு கட்டணும், சொல்லு கட்டணும், ஏன்னா தேடி போய் தட்டுவியா?
அப்படி
ஏன்னா ஒரு பொம்பளை வரலாம் ஓரமா ஒதுங்கி பிறந்தா?
ஏ சண்டால செட்டுலயே ஒன்னா நம்பர் தேவடியா வாட்டிக்கிறான்.
ஏப்பா கோவிந்தா,
ஏமா
ஓல் ஏண்டா என்ன
கோவிந்தா, இத்தனை நாள் எனக்கு தெரியலையா?
ஏமா ஏமா இருமா, நான் இருக்குமா, ஏப்பா விழுங்குறாங்கப்பா?
என்னால மாட்டை புடிக்கி விட்ட மாதிரி.
இங்க வாமா.
என்னண்ணா
அவனை என்னன்னு சொன்னப்ப?
தேவடியா தட்டுன்னு பேசுறேன்.
தேவடியா பையன் சொன்னியா? என்னமோ சரட்டு மாறாட்டம் ஒரு நாள் அவன் அம்மா சுத்தம் பண்ண போயிட்டான். ஏன் கண்ணு, அதுக்குன்னு அவனை தேவடியா பையன் தேவடியா பையனா அம்மா தேவடியா கண்ணு. நான் கேட்கறேன்,
ஏன்னா ஒரு பொம்பளை வரான்னு வையே, மேல வந்து ஏறலாமா?
நான் ஏமா அதுக்குன்னு தேவடியா பையன் ஏமா தேவடியா இல்லப்ப?
ஏ தம்பி, அவ ஒரு டைம்
ஏய், நான் கேட்கறேன் என்ன கோயந்தா, நான் நியாயமா நியாயமா பேசுறேன் தெரிஞ்சுக்க.
என்ன
என்ன உங்க அம்மா தேவடியான்னு உங்க அம்மா தேவடியா இல்லப்ப?
என்ன விடிய விடிய எங்க அம்மா தேவடி எழுதிட்டாவா? எங்க வரீங்க? இதுக்குன்னா ரெண்டு கவுரி எத்தனை தின்னு மொபைல் பாரு.
ஏன்னா வெக்கமில்ல, மானமில்ல, ரோசமில்ல, சூடு இல்ல, நான் உருவாக்கி தொங்குறது
ஏன் உனக்கு சூடு இல்ல? தொங்கி விட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
எதுக்கு? ஏய், எத்தனை பேருக்கு கொடுத்த
தாத்தாலைக்கா.
என்னடி என்னடி ஆடிட்டு?
ஆளுங்கன்னு என்ன கேளு.
ஏய், ஒரு பொம்பளை வரான்னு தெரியுமில்ல?
ஏய், ஆம்பளை தெரியுமா தெரியாது?
பொம்பளை வர தெரியுமா தெரியாதா?
ஆம்பளை தெரியுமா தெரியாதா?
ஒரு பொம்பளை வரான்னு ஒரு ஆம்பளை வழி விட்டு போகணுமா இல்லையா?
நீ தாண்டி ஓரமா போகணும்.
உன்னை கண்டு ஒதுக்குறா. உலகத்துல பொம்பளை பெருசா ஆம்பளை பெருசா?
ஆம்பளைக்கு தான் பெருசு.
நல்லா கேளுங்க ஐயா. ஆம்பளை தான் பெருசா, பொம்பளை பெருசா? ஆம்பளை ஆம்பளை பொம்பளை எங்க ஆம்பளை வந்தான்?
ஓய் ஓய், ஆம்பளை எப்படி பொம்பளை வந்தா?
பொம்பளை இல்லாத எங்க ஆம்பளை வந்தான்? பொம்பளை இல்லாத ஆம்பளை வந்திருக்க முடியாது.
ஆம்பளை தாண்டி பெருசு.
சரி, எதில் பெருசு? எதில் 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 பெருசு சொல்லு.
மத்தாளக்காரன் இறக்கி விட்டா எப்படி ஓடு தெரியுமா?
ஏய், எடா விளம்பரமா?
சரி, எதில் பெருசு?
எதுல பெருசுன்னு கேட்டுறேன். ஏப்பா, இந்த உலகத்துல இந்த நாட்டுல ஆம்பளைக்கு தான் பெருசு நான் சொல்றேன்.
ஓய்,
இந்த அம்மா பொம்பளைக்கு தான் பெருசுன்னு சொல்லுது. ஆம்பளைங்க பெருசா இருந்தா எல்லாம் கை தூக்குங்க போலாம்.
யா கோயந்தா? ஆ
பொம்பளை பெருசுக்கிறேன்,
கோயந்தா,
மேல.
பொம்பளை பெருசுக்கிறேன்.
ஆஹா, கோமாளி பத்தி உனக்கு தெரியும்.
பாக்குறியா கை தட்டு எப்படி விழுகுது? ஏய், நீ ஜெயிக்கல, தோத்துட்ட.
ஆ ஆ சரி. ஆ
பொம்பளைக்கு தான் பெருசு. அம்மா எல்லாம் கை தட்டுக்குமா, கை தட்டாதீங்க, தட்டுக்குமா கையா. அங்க பாரு எப்படி தட்டுறாங்க பாத்தியா?
சரி, இதில் தான் தோத்து போயிட்டேன்,
ஏய், ஓத்து போயிட்டா?
இதில் தான் தோத்து போயிட்டேன். வா, ஆம்பளைக்கு தான் பெருசுன்னு நான் சொல்றேன், பொம்பளை தான் பெருசு நீ சொல்ற. இங்கிருந்து கிடுக்குன்னு டீ கடைக்கு போகலாம், ரெண்டு டீ கப்பு வாங்கிக்கலாம்.
போலாம், வாங்கிக்கலாம்.
வாங்கி அந்த பக்கம் நில்லு, அந்த பக்கம் ஒரு கப்பு வச்சுக்கலாம், இந்த பக்கம் ஒரு கப்பு வச்சுக்கலாம்.
ம் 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 வச்சுக்கலாம்.
நான் பேண்ட்டை கழட்டி விட்டு எடுத்து சொன்னு ஒண்ணு போடுறேன்.
இங்கிருந்து
எதுல
இங்கிருந்து அந்த டம்ளர் அப்படி துரத்தோ அப்படி பொற பொறையா நம்புது.
போற?
அது நம்மளால முடியாதப்பா,
அது தண்ணி ஊத்தாத.
ஏங்க நீ புடிச்சா பாக்கலாம்.
ஏ, அந்த மிஷின் அவகிட்ட இல்லடா.
நம்மளால முடியாது, நம்மளால அந்த மிஷின் இல்ல. சரி வாங்க, இந்த ஒரு பாத்தி கட்டு, இந்த ஒரு பாத்தி கட்டிக்கா, இந்த ஒரு பாத்தி கட்டிக்கா.
சரிண்ணா. ஆ கட்டிவிட்டேன், கட்டியாச்சு.
நீ அந்த பாத்தியில் நில்லு, நான் இந்த பாத்தியில் நிக்கிறேன்.
ஆ ஆ
நின்ற இடத்துல மழை பெஞ்சா எப்படி இப்ப பூமி நெய்தோம்? அது மாதிரி நினைச்சுக்காத, உன்னால முடியுமா?
பிசு பிசு. அட நம்மள விட்டா குழி குழியெல்லாம் போகும்.
ஏ, ரோடு போடுமாடா, ரோடு போடு.
அப்பா சரி ஆயா, பொம்பளைக்கு பொம்பளைக்கு தான் பெருசு, ஆம்பளைக்கு ஆம்பளை தான் பெருசு.
அதனால அப்படி வா வலிக்கு, அப்படி வலிக்கு.
சரி விடா ஐயா.
இந்த நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழும் திரு நாடு.
மகாநாடு அழகு திருமநாடு.
இது என்ன ஊரு?
ஆ கருக்கலாவாடி தான் ரெண்டாவது தரமா வாங்கிட்டுங்கிறியா தெரியாது.
என்ன கற்கலாவாடி என்றால் தாய்நாடு தலைநகரம் விளாடுபுரம் மச்சிமன்றமாகும். இந்த ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் பெரியவர் பெரியவர் யாவற்றை பேர் தெய்வ சொல்ல அமர்ந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ கூட்டிட்டு இருக்கிறாங்க.
எதனால என்ன காரணம்?
எதுக்கு?
வைகுண்ட
அட புண்டா எனக்கு கம்முனு தர.
சத்தமுட சாமி, அவரு நல்லவர் தான், அவர் போட்ட சரக்கு பிடி. வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
ஆஹா. ம் ம் நாடக விட்டு நல்ல உள்ளுடைய குடும்பமும் நாடக பார்க்க வந்த சுற்று வட்டார பொதுமக்களுடைய குடும்பமும் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வாழையடி வாழைய வாழ என்று இந்த ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ வந்துரு வந்துரு வந்துரு.
வணக்கம். இல்ல இல்ல, இப்போ வர மாட்டேன். என்ன மாங்காட்டை சேர்ந்த மந்திரி, மாங்காட்டை சேர்ந்த மந்திரி நமக்காக ஒரு 50 ரூபாய் அன்பளிப்பு. நோய் நொடி இல்லாம குடியும் குடித்தனமாவும் இப்படியே இருக்கணும்.
ஆமா, இப்படியா தான் நாடு உருப்புட்டுரும். எப்படி சாப்பாடு எனக்கு வேண்டாம் சாமி, நான் வந்தீங்கன்னா போதும். உட்காந்து அந்த பள்ளிக்கூடத்துல போய் படுப்போம். நான் எழுப்புறேன் விடிக்கிட்டோம்.
உனக்கு ஒரு 50.
எனக்கு தாரவே வேண்டாம், எல்லாம் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
வாய்க்கா வாய்க்கா
குடி சீக்கிரம் கூட நான் ஆதார் கார்டு பதிவு பண்ண போகணும்.
கிளம்பி வெட்டு மினிச்சு வெட்டு, கிளம்பி வெட்டு மினிச்சு வெட்டு.
அவன் கஷ்டப்பட்டு போகிறாரு.
விட விட கூத்தாட்ட விட.
கிளம்பி வெட்டு மினிச்சு வெட்டு.
மங்களராஜா போ.
சிவனே.
ஆ ஆண்டவா, இப்படி கொண்டாந்து
என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
உக்காரு சாமி. டேய் உள்ள போட்டு அமுத்துக்கடா. சத்தப்பட சாமி, எப்படியாப்பட்ட முக்கியமான நாடகம் தெரியுமா?
அண்ணா, என்று வைத்த நாடகம் என்ன தெரியுமா?
இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்னங்க?
கெட்ட கதையா இருந்தாலும் முட்டை முடிக்க கேட்கணுமா?
ஆமா,
இப்படி குடிச்சு விட்டு கப்பு சுப்புன்னு என்ன கூத்தாண்டாங்கன்னா காலைல என்ன சொல்லுவாங்க?
நீங்க ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, பார்த்துக்கலாம்.
இல்லைங்க, எல்லாம் தமாசு பண்றது கோவப்படுற நாடகம்லாம் கிடையாது, பொறுமையான நாடகம்.
சரிண்ணா சரிண்ணா, உண்ணா பா, உக்காருப்பா உக்காருப்பா உக்காருப்பா.
பார்த்துக்கலாம் விடு.
இது ஒரு குடும்ப கதை.
ஓ, குடும்ப சித்திரம்.
ஒரு குடும்பத்துல என்ன நடக்குது, இந்த குடும்பம் எப்படி பிரிவினை ஆகுது அப்படிங்கறத கண்டுக்கலாம்.
அட எப்படி பிரிவினை ஆகுது? அட நல்லா கேட்டுக்கோங்க.
ஆமா, ஒரு குடும்பம் ஒத்துமையா இருந்த குடும்பம் இந்த வாரத்துல கம்மன் தான் இருக்கல.
என்ன உடம்பே நம்புது போ. உள்ள திறந்து பார்த்தா அவன் கண்டுக்கு.
ஒத்துமையாக இருந்த குடும்பம் எப்படி பிரியுது, நாளைக்கு நம்ம வீட்டுல இப்படிதான் நடக்குமா அப்படிங்கறத நினைச்சுக்கணும்.
ஓ, எப்படி பிரிவுது? அட ஆமா, கண்டிப்பாளுங்க.
ஆமா, இது கடைசி வரைக்கும் விடியும் இப்பொழுது கண்மூடி தூங்காமல் விடியும் இப்பொழுது கண்டறிந்து.
ஆ ஆ
அண்ணா உண்ணா அண்ணா உண்ணா கருவாட்டு நாடகம் என்னும் வீரசிகாமணி பட்டாபிஷேகம்.
அட வீரசிகாமணி பட்டாபிஷேகம்.
இந்நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, என்னால் என்ன நடக்கும், ஒவ்வொன்னா சொல்றேன், கவனமா கேளு.
அட யாரு, என்ன என்ன நடக்கும் சொல்லாயா? அப்படி ஆகட்டும்.